நான் அது அந்த எதுக்காக சொல்றேன்னா, அந்த தென் மாவட்டங்களில் நாடார் சமூகத்தினுடைய சமூக எழுச்சி வந்து ஒரு தனித்துவமாக குறிப்பிட வேண்டிய ஒரு எழுச்சி. அந்த எழுச்சியும் திராவிட இயக்கத்துக்கு நேரடியான பிணைப்பும் நெருக்கமும் வந்து உண்டு. 1920களிலேருந்தே இந்த நெருக்கத்தை நாம வந்து ஆவணங்களை பார்க்க முடியுது, திராவிட இதழ்களையும் பார்க்க முடியுது, ஜஸ்டிஸ்ல பார்க்க முடியுது. அதுபோல வந்து நாடார் சமூக தரப்புல வெளிவந்த இதழ்களையும் பார்க்க முடியுது. முக்கியமா நாடார் குல மித்திரன் என்கிற அருப்புக்கோட்டையில உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு திராவிட இயக்கத்துடைய முக்கியமான ஒரு கருத்தாளராகவும் செயல்பாட்டாளராகவும் இருந்தவர் வந்து சுவா முத்துநாடார், அருப்புக்கோட்டை முத்துநாடார். அவர் நடத்தினது தான் நாடார் குல மித்திரன். 1919லேருந்து 1930 வரைக்கும் அந்த இதழ் வெளிவருது. vaikkam போராட்டத்தை பற்றி பல இதழ்களில் கிடைக்காத அரிய செய்திகள் அதில் இருக்குது. vaikkam போராட்டம், சுசீந்திரம் கோயில் நுழைவு போராட்டம், ஈரோடு கோயில் நுழைவு போராட்டம், திருவண்ணாமலை கோயில் நுழைவு போராட்டம் போன்ற பல்வேறு அடித்தட்டு மக்களுடைய எழுச்சி பற்றி, சமூக உரிமை போராட்டங்களை பற்றி நிறைய செய்திகள் அதில் நாடார் மித்திரன்ல இருக்கு. அன்றைய நிலைமையில வந்து அன்றைக்கு 20களையும் 30களையும் நாடார் சமூகத்தை பொறுத்தளவுக்கு அவர்கள் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து அதில் உள்ள பலர் எட்டியிருந்தார்கள். ஆனால் சமூக நிலையில வந்து அவர்கள் வந்து அடித்தட்டு சாதிகளில் ஒன்றாகத்தான் அவர்கள் பார்க்கப்பட்டார்கள். இப்போ கூட வந்து ஒரு இது ராமநாதபுரம் ஜில்லா போர்டு தலைவராக WP Soundarapandi Nadar வந்து தேர்ந்தெடுக்கப்படுறார். அவர் நீதி கட்சியின் முக்கியமான தலைவர், பெரியாருடைய நெருக்கமான ஒரு தொண்டர். அதே மாதிரி கிட்டத்தட்ட அதே காலகட்டத்தில் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய இந்து தேவஸ்தான போர்டு தலைவராகவும் அவரை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. ரெண்டு கடையில சில ஆண்டுகள் முன்பின் வேறுபாடு இருக்கலாம். இந்த ரெண்டு நிலைக்கும் அவர் உயர்வதற்கு நீதி கட்சியும் பெரியாருடைய பின்புலமும் வந்து இருக்கு. என்ன ஆகுதுன்னா, இப்போ இதை ஒட்டி அவருக்கு ஒரு பாராட்டு விழா வந்து விருதுநகர்ல நடத்துறாங்க. ரத்னசாமி நாடார் நினைவு வாசகசாலை அப்படிங்கிற ஒரு மன்றத்திலிருந்து பாராட்டு விழா நடத்துறாங்க. அந்த பாராட்டு விழாவுக்கு பெரியார் பேசியிருக்கார். பெரியார் போய் பேசுறாரு. முத்துநாடார் அதில் கலந்துக்கிட்டாரு.
அப்ப பெரியார் சொல்றாரு பேசும்போது, நாடார் சமூகம் வந்து ஒரு காலத்துல மிகவும் ஒடுக்கப்பட்ட சமூகமா இருந்தது, பிறரால் அது மிகவும் தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட சமூகமா இருந்துச்சு. இன்றைக்கு அவர்கள் கடுமையான உழைப்புல மேல வந்து ஒரு சுயமரியாதை நிலைநாட்டி இருக்கின்றார்கள் சொல்லி அதனுடைய ஒரு குறியீடாகத்தான் நான் வந்து WPS நான் பார்க்கிறேன் அப்படின்னு புகழ்ந்து சொல்றாரு. இந்த பேச்சு வெளிவருது. உடனே வந்து நாடார் தமிழ்நாடு பத்திரிகை, அப்பொழுது வரதராஜ நாயுடு தமிழ்நாடு பத்திரிகையும் இதை வந்து திரித்து எழுதுறாங்க. நாடார்கள் சமூகத்தில் உள்ள ஒரு சிலரும் இந்த பேச்சை திரித்து எழுதுறாங்க. நாடார்களை வந்து இழிவுபடுத்தி பேசிட்டாரு அவர், வந்து அவங்க வந்து ரொம்ப தாழ்ந்தவர்கள்ங்கிற மாதிரி பேசிட்டாரு அப்படின்னுங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு பிறரால் ஒடுக்கப்பட்டிருந்தார்கள், அவர்கள் வந்து தங்களுடைய போராட்டத்தாலும் உழைப்பாலும் மேல வந்திருக்கிறாங்கன்னு சொன்னதை அவரை அவங்க தாழ்ந்தவங்கன்னு பெரியார் பேசிட்டாரு.
என்னென்ன?
கண்டென்ட் தான் நான் சொல்ற கண்டென்ட் அப்படின்னு வந்து நாடார் தரப்புலையும் ஒரு சிலர் வந்து கிளப்பி விட்டாங்க.
ஓகே ஓகே
நான் தமிழ்நாடு பத்திரிகையிலும் இது சம்பந்தமான ஒரு விவாதம் வந்து அப்போ வரதராஜ நாயுடுக்கு பெரியாருக்கு கொஞ்சம் முரண்பாடு இருந்தது. அதுக்கு வந்து நாடார்குல மித்திரன்ல முத்துநாடார் பதில் கொடுக்குறாரு. பெரியார் சொன்னதுல என்ன தப்பு? நாடார்கள் வந்து ஒடுக்கப்பட்டு இருந்தார்கள் உண்மைதானே, பிறகு போராடி அதுல இருந்து மீண்டார்கள் என்பது உண்மைதானே, இல்ல அவர் என்ன தப்பா சொல்லிட்டாரு அப்படின்னு அதுக்கு வந்து நாடார்குல மித்திரன் பதில் கொடுக்குது. அப்ப இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து பார்க்கிறோம்.
ஓகே, நான் இதுக்குள்ள வந்துடுறேன். இப்ப இந்த எழுச்சியை 19ஆம் நூற்றாண்டினுடைய இறுதி காலத்தில், 20ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்க காலகட்டத்தில் ஏற்பட்ட பல்வேறு ஜாதிகளுக்குள் இருந்து தோன்றிய முற்போக்கு சிந்தனையை, பார்ப்பனிய எதிர்ப்பை, அல்ல ஜாதி கொடுமைகளுக்கு எதிரான உணர்வை ஒரு ஒரு அடையாளப்படுத்தி அவர்களுக்கு வந்து ஒரு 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 பிளாட்ஃபார்ம் கொடுத்தது வந்து திராவிட இயக்கம்.
பிளாட்ஃபார்மா, ஒரு பிளாட்ஃபார்மா.
அப்படி அப்படி அதை நம்ம புரிஞ்சுக்கலாமா?
ஆமா ஆமா.
அப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, அப்ப இது ஏற்கனவே கேட்ட கேள்வியினுடைய நீட்சி எனக்கு அங்க தேவைப்படுது.
ஏன்னா நீங்க இங்க இடத்துல ஒண்ணு நான் சொல்ற விரும்புறேன். அதாவது திராவிட இயக்கம் என்பது சாதி ஒழிப்பு இயக்கம் தான். 19 சாதி ஒழிப்பு இயக்கம் தான். அதுலதான் முதன்மையான தன்மை, திராவிட இயக்கத்துடைய முதன்மையான தன்மை. ஆனா அது நமக்கு அதுக்குள்ள இறங்கி பார்க்கணும். திராவிட இயக்கம் வந்து சாதியம் என்கிற கருத்தியலை, வர்ணாசிரமம் என்கிற கருத்தியலை, பார்ப்பனியம் என்கிற கருத்தியலை வந்து அது வந்து பகை சக்தியாக பார்க்குது.
அந்த கருத்தியலுக்கு ஆட்படுத்தப்பட்ட மக்களை, அதாவது பார்ப்பனர் அல்லாத சாதிகளை அது அனுதாபத்தோடு பார்க்க.
சரி, அது வந்து
அது இது முக்கியமான அந்த வேறுபாட்டை நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்ல ரொம்ப சரி, அந்த அது அந்த வேறுபாடு ரொம்ப நுட்பமானது.
ஏன்னா அது வந்து சாதிய கருத்தியலோடு அதற்கு இருக்கக்கூடிய உறவு என்பது பகை முரண்பாடு.
ம்
சாதிகளோடு சாதிகள்ங்கிற அடையாளத்தை தாங்கி நிற்கக்கூடிய அந்த பார்ப்பனல்லாத மக்களோடு அதற்கு இருக்கக்கூடிய உறவு என்பது நட்பு முரண்பாடு. அதை நம்ம வந்து விளங்கிக்கணும்.
ஓகே. இன்னும் சுருக்கமாக நான் அதை வந்து பல நேரங்களில் சொல்றது, நோய்க்கு நோயால் தாக்குண்டவர்களுக்குமான வேறுபாடு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ கோவிடை ஒழிக்கணும், ஆனால் கோவிட் அட்டாக் ஆகியிருக்கிற அந்த நபர்களை கொல்லுவது நம்முடைய நோக்கம் அல்ல, அவர்களை வந்து மீட்டெடுப்பது தான் நம்முடைய நோக்கம்.
நோக்கம் இல்லை, அவ மீட்பதுதான் நோக்கம்.
இதுதான் அதை நம்ம வித்தியாசமா வச்சுக்கணும். சரி, அப்ப இதுதான் இப்ப பெரும்பான்மையாக சொல்லப்படுகிற கருத்து என்பது ஜாதி படிநிலையில் அடி தட்டு காலத்துல இருந்த
பெரியார் ஏராளமான சாதிய மாநாடுகளை கலந்துருக்காரு.
ஆமா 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 பேசுறேன்.
அங்க பூரா இந்த கருத்து தான் சொல்றாரு.
ஆமா
அது தனியா புத்தகமா சுபகுணராஜன் வெளியிட்டிருக்காரு.
ஆமா ஆமா சிவனராஜ தொகுத்து போட்டிருக்காரு.
அதுவே வந்து 3ல் 1 பகுதி தான் வந்திருக்கு நினைக்கிறேன். இன்னும் நிறைய வர வேண்டி இருக்குது.
வர வேண்டியது. இப்ப அந்த வழக்கமாக வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு என்பது ஜாதியை பற்றி பேசிய இல்ல வர்ணாசிரமத்தை பற்றி பேசிய திராவிட இயக்கம் என்பது அது பார்ப்பனர் அல்லாதவருடைய நலனை பேசுகிறேன் என்று பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகத்தான் உதவியது. அது சமூகத்தின் அடித்தட்டில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களை பெரிய அளவில் அவர்களுக்கு எதிராக நடைபெற்ற வன்கொடுமைகளை கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு அதான் சொல்லப்படுது. உங்களுடைய நீடாமங்கலம் ஜாதிய வன்கொடுமையும் ஜாதிய கொடுமையும் திராவிட இயக்கம் என்கிற அந்த புத்தகம் வந்து நீடாமங்கலத்தில் நடைபெற்ற அந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறது. பொதுவாக திராவிட இயக்கத்தினுடைய பார்வை, திராவிட இயக்கத்தினுடைய பங்களிப்பு இந்த ஜாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக எப்படி இருந்தது, ஒடுக்கப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோருடைய முன்னேற்றத்தில் அல்லது அவர்களுக்கு எதிரான ஜாதி கொடுமைகளுக்கு எதிராக எப்படி இருந்தது?